ஒரு பத்து ரூபாய் பதிமூணு லட்சம் ஆன கதையை சொல்ல போறேன். இந்த கதையை கேளுங்க, ரொம்ப ஆழமான கருத்து இருக்கு. காலையில ஒரு கடைக்காரர் கடையை திறக்கிறாரு. அப்போ ஒரு லேடி அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பத்து ரூபாய் நீட்டுறாங்க. என்னம்மா வேணும்னு கேட்குறாரு. இல்லையா, நேத்திக்கு வந்து நான் வாங்க வந்திருந்தேன், எனக்கு எக்ஸ்ட்ரா பத்து ரூபாய் கொடுத்துட்டீங்க, அதை ரிட்டர்ன் பண்ண தான் வந்தேன்னு சொல்றாங்க. கடைக்காரர் சிரிக்கிறாரு. நேற்று அஞ்சு ரூபாய்க்கும் அவ்வளோ பார்கெயின் பண்ணீங்க, பத்து ரூபாய்க்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களான்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, பார்கெயின் பண்றது என்னோட உரிமை, ஆனா ஒரு விலையை நம்ம ரீச் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ரூபாய் உங்களை ஏமாத்தினாலும் அது என் கான்ஷியஸ் சும்மா விடாது சார், அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். இன்ஃபேக்ட் நேற்று நைட்டே வந்தேன், நீங்க கடையை மூடிட்டீங்க, அதனால ரெண்டாவது வாட்டியா காலையில வந்திருக்கேன்னொடனே கடைக்காரர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. பத்து ரூபாய் தானம்மா, எதுக்காக ரெண்டாவது வாட்டி இவ்வளோ தூரம் வந்தீங்கன்னு கேட்கும்போது, சார் அது உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்காது, ஆனா எனக்கு வந்து பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும், என் ஹஸ்பண்ட் உயிரோட இல்லை, எனக்கு சொல்லி கொடுத்தது ஒன்னே ஒன்று தான், யார்கிட்டயும் ஒரு ரூபா கூட வந்து நம்ம ஏமாத்தக்கூடாது. நம்ம ஏமாத்துறோம்னு நினைக்கிறோம், ஆனா மேல இருந்து பாக்குற கடவுள் இதெல்லாம் பார்த்துட்டே இருக்காரு, அக்கௌண்ட் வச்சுட்டு தான் இருக்காரு. இன்னைக்கு நம்ம தப்பு பண்ணா நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு அது பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த கடைக்காரர் பார்த்துட்டே இருக்காரு. உடனே என்ன பண்றாரு, கல்லாப்பட்டியில இருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்துட்டு மார்க்கெட் போறாரு. அங்க நேரா ஒரு கடைக்கு போயிட்டு, பிரகாஷ் இந்தாப்பா உன் த்ரீ ஹண்ட்ரட், நேற்று உன்னை நிறைய வந்து உனக்கு நான் சார்ஜ் பண்ணிட்டேன், எனக்கு அது கான்ஷியஸ் ஏதோ குத்திட்டே இருந்துச்சு, நான் ரிட்டர்ன் பண்ண வந்தேன் அப்படின்னு கொடுத்துட்றாரு. பிரகாஷ் சிரிக்கிறாரு. நெக்ஸ்ட் மந்த் வரீங்கல்ல, அப்ப கொடுத்துருக்கலாம், எதுக்கு அவசரப்பட்டு வந்தீங்கன்னு கேட்கும்போது, இல்ல இல்ல இன்னைக்கும் நெக்ஸ்ட் மந்த்துக்கும் குள்ள என்ன நடக்கும் தெரியாது, எனக்கே எதாவது ஆயிடுச்சுன்னா மேல பார்த்துட்டு இருக்க கடவுள் நான் பண்ண தப்புக்கு என் குழந்தைங்களை பனிஷ் பண்ணக்கூடாதுல்ல, நான் யாரையும் ஏமாத்த விரும்பல அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுறாரு. இது இந்த கடைக்காரர் போன உடனே பிரகாஷுக்கு ஒரே ஷாக்கு, ரொம்ப டிஸ்டர்ப்டா உட்காந்துருக்காரு. ஏன் ரெண்டு நாள் நைட்டு தூங்க கூட இல்லை. மூணாவது நாள் என்ன பண்றாரு, பேங்க்குக்கு போயிட்டு பதிமூணு லட்சம் ரூபாய் வித்ட்ரா பண்றாரு. என்ன கதைன்னா, பத்து வருஷம் முன்னாடி பிரகாஷ் அவர் ஃப்ரெண்டு கிட்ட த்ரீ லேக்ஸ் கடன் வாங்கியிருப்பாரு. அடுத்த நாள் அந்த ஃப்ரெண்டு இறந்து போயிருப்பாரு. ஃப்ரெண்டோட ஃபேமிலிக்கு இது தெரியாததுனால யாருமே இந்த பணத்தை கேட்கவும் மாட்டாங்க, பிரகாஷும் திரும்ப கொடுக்க மாட்டாரு. ஃப்ரெண்டோட ஒய்ஃப் ஒரு மெய்டா வேலை பார்த்து தான் குழந்தைங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு வருவாங்க. அப்ப கூட பிரகாஷ் வந்து இதை பத்தி வாயை திறக்க மாட்டார். நேரா ஃப்ரெண்டு ஒய்ஃபுக்கிட்ட போயிட்டு காலில் விழுந்து நடந்ததெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்பாரு. ஃப்ரெண்டோட ஒய்ஃபுக்கு ஒரே ஆச்சரியம், ஒரு ஒரு ரூபாவும் அந்த அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறாங்க, இந்த பதிமூணு லட்சங்கிறது ரொம்ப பெரிய டீல் அவங்களுக்கு. அவரை பிளஸ் பண்ணி அந்த ரூபாயை வாங்கி வச்சுக்கிறாங்க. இந்த லேடி யார் தெரியுமா? ஃபர்ஸ்ட் சீன்ல ஷாப் கீப்பருக்கு பத்து ரூபாய் ரிட்டர்ன் பண்றதுக்காக ரெண்டு வாட்டி நடந்து போய் கொடுத்தாங்கல்ல, அந்த லேடி தான் இந்த லேடி. ரஜினி சார் சொல்ற மாதிரி தான், நல்லவங்களை கடவுள் சோதிப்பாரு, ஆனா எப்பயுமே கைவிட மாட்டாரு. இந்த உலகத்துல ஹானஸ்டா நடந்துகிட்டா அதுக்குண்டான பலன் எப்பயுமே கண்டிப்பா கிடைக்கும்.